என்றால் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்கள். அதனால் நாம் நித்தியத்திற்கு போவது நமக்கே நிச்சயமாக தெரியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபதாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர், நான் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுகிற அந்நிய ஜாதியார்களின் வழிபாடுகளில் நீங்கள் நடக்காதீர்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். கானான் தேசத்தில் அங்கிருக்கிற மக்கள் அக்கிரமம் செய்து பாவம், இச்சை போன்றவைகளுக்கு இடம் கொடுத்து அது மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்ததினால் கர்த்தர் அவர்களை அந்த தேசத்திலிருந்து துரத்திவிட்டு அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். அப்படி நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அங்கு போக போகிறீர்கள். அங்கு போன பின்பு அங்கிருக்கிற ஜனங்களின், அங்கு நான் துரத்தி விடுகிற அந்த ஜனங்களின் வழிபாடுகளின் முறைமைகளை நீங்கள் செய்யக்கூடாது. அவர்கள் அப்படி செய்ததினால்தான் நான் அவர்களை அருவருத்தேன். அதனால் நீங்களும் அங்கு போய் சேர்ந்த பின்பு அதே போல நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நான் உங்களை தண்டிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை குறித்து இன்றைய நாட்களில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த சமுதாயத்தில் நாம் ஒவ்வொருவரும் புறஜாதியாரின் முறைமைகளை பின்பற்ற நினைக்க கூடாது. அவர்கள் கோபித்துக் கொள்வார்களே, அவர்கள் அழைக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய விழாக்களில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது. அவர்களுடைய அன்பை, மற்றவர்களுடைய அன்பை, நம் உறவினர்கள் அல்லது சுற்றம் சூழ உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்களுடைய அன்பை பெற வேண்டி கர்த்தருடைய வார்த்தையை மீறி, கர்த்தருடைய கட்டளைகளை மீறி அவர்களுடைய வழிபாடுகளிலோ அவர்களுடைய கொண்டாட்டங்களிலோ நாம் கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி செய்யும் போது கர்த்தருடைய கோபம் நம்மேல் வரும். அதிநிமித்தம் நமக்கு பல கஷ்டங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஆனால் அந்நிய பொல்லாத ஆவிகளுக்கு நாம் இடம் கொடுப்பதினால்தான் இப்படிப்பட்ட துன்பங்கள் நாம் அனுபவிக்க வேண்டி வருகிறது. இந்த சூழ்நிலை நமக்கு வரக்கூடாது என்றால் இந்த காரியங்களில் நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். பொதுவாக கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட எச்சரிக்கை இல்லாமல் இருப்பது மிகவும் வேதனையான காரியமாய் இருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் வேத தியானம் கிடையாது. வேதம் அதிகமாய் வாசிப்பதில்லை, ஜெபிப்பதில்லை. இதனால் ஏற்படுகிற பிரச்சனைகள் தான் இவைகள். வேதத்தை தியானித்து நன்றாக அறிந்து வைத்திருக்கும் போது இப்படிப்பட்ட பாவங்கள் நாம் செய்வதற்கும் வாய்ப்பில்லை, அது நமக்கு நேரிடாது. அதனால் நாம் வேதத்தை தியானித்து கர்த்தருடைய வழிகள் இன்னதென்று நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளின்படி நாம் நடக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய இருதயத்தின் நினைவுகளை அறிந்து இதுதான் கர்த்தருக்கு பிடிக்கும், இது பிடிக்காது என்பதை அறிந்து கர்த்தருக்கு பிரியமானதை மட்டும் செய்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம் வாழ்க்கையிலிருந்து அகற்றி போட வேண்டும். இப்படி செய்யும் போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாகவும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாகவும் நாம் வாழ முடியும். தினமும் நாம் ஆசீர்வாதம் தாரும் தாரும் என்று கேட்பது முக்கியம் அல்ல. அதை காட்டிலும் மிக முக்கியமானது கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடப்பதும் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதுமே மிக மிக முக்கியமான காரியமாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் மிக மிக நல்லவர். அவருடைய அன்பை புரிந்து கொண்டு அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிவதும், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றால் அதற்கு முதலாக அவருடைய வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது என்று தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு நாம் வேதத்தை தியானிக்க வேண்டும். அவர்களுடைய கட்டளைகள் என்ன, கற்பனைகள் என்ன, எதையெல்லாம் நாம் கை கொள்ள வேண்டும். வேத வசனங்கள் எல்லாம் நாம் கை கொள்வதற்காக கொடுக்கப்பட்டுள்ளவைதான். அவைகளை நாம் தியானித்து அதன் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எதை நாம் இந்த இயற்கை மண்டலத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டும், எதை நாம் ஆவியின் மண்டலத்தில் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பிரித்து பார்க்க தெரிந்திருக்க வேண்டும். நியாயப்பிரமாணங்கள், நியாயப்பிரமாண கட்டளைகளை எல்லாம் நாம் அறிந்து கொண்டு நம்முடைய நம்முடைய ஆவிக்குரிய பார்வையில் அதை பார்த்து புரிந்து நாம் கடைபிடிக்க வேண்டும். மாம்சத்தின்படி கடைபிடிக்க தேவையில்லை, ஆவியின்படி நாம் கடைபிடிக்க வேண்டும். எப்படி என்றால், விக்கிரக ஆராதனை செய்யாதே என்று அந்த காலத்தில் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நாம் இப்பொழுது எந்த விக்கிரக ஆராதனையும் செய்வதில்லை. ஆனாலும் நோயும் துன்பமும் ஏன் மரணமுமே நேரிடுகிறது. ஏன் என்றால், விக்கிரக ஆராதனை என்று ஒரு தனியாக ஒரு வழிபாடு செய்யாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையின் முறைமைகளில் நாம் விக்கிரகங்களை வைத்திருக்கிறோம். ஆஹ் சிறு பிள்ளைகளாய் இருப்பவர்களுக்கு படிப்பு விக்கிரகமாய் இருக்கிறது, வளர்ந்தவர்களுக்கு வேலை விக்கிரகமாய் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலம் போனதும் இன்னும் சற்று வயதில் மூத்தவர்களுக்கு பணம் விக்கிரகமாய் இருக்கிறது. சிலர் உறவுகளுக்கு அடிமையாக இருப்பார்கள், சிலர் ஒவ்வொரு காரியத்திற்கு அடிமையாய் இருப்பார்கள், இச்சைகளில் இருப்பார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் அவங்க அவர்களுடைய வாழ்க்கையில் விக்கிரகமாய் இருக்கும். அதனால் இதுவும் விக்கிரகமே, இதையும் நாம் அகற்றி போட வேண்டும். அப்பொழுதுதான் விக்கிரக ஆராதனை இல்லாத மனிதராக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி பெற்றவர்களாக நாம் இருப்போம். உணவு பழக்க வழக்கங்களில் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று. அப்படியானால் பரிசுத்தமான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும். கர்த்தர் சொல்லியிருக்கிற லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உணவு முறை, எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்று. மாமிச உணவுகளில் அசுத்தமானவை எது, பரிசுத்தமானவை எது? கெனசரேத் ஊர் சம்பவத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்கு செல்லும் போது அங்குள்ள பொல்லாத ஒரு மனிதனுக்குள் இருந்த பொல்லாத ஆவிகளை பன்றிகளுக்குள் போகும்படி கர்த்தர் கட்டளையிட்டதும் இரண்டாயிரம் பன்றிகள் கடலில் விழுந்து மரித்ததுமான சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து மிருகங்களுக்குள் பொல்லாத ஆவிகள் செல்லும் என்பதும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால்தான் கர்த்தர் பரிசுத்தமான மிருகங்கள், அசுத்தமான மிருகங்கள், இதை சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட அசுத்தமான மிருகங்களை சாப்பிடுவதின் மூலம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நம்முடைய ஆவியிலும் பாவம் ஏற்படுவதற்கு, நம்முடைய ஆவி கரைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட காரணத்தினால்தான் கர்த்தர் இந்த உணவுகளை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார். இன்னொரு காரியம், இந்த அசுத்தமான மிருகங்களின் மூலம் கிருமிகள் நம்முடைய சரீரத்தை தொற்றிக்கொண்டு அதனால் சரீரமும் நம்முடைய ஆவியும் பாதிக்கப்படும். பாக்டீரியாஸ், வைரஸஸ் போன்ற தீமை விளைவிக்கும் நோய் கிருமிகள் இவைகளுக்கு இவைகளை நன்மை செய்வதும் உண்டு, தீமை செய்கிறதும் இருக்கிறது. இந்த தீமை செய்யும் வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் இவைகள் பொல்லாத ஆவிகளின் ஆயுதங்களாக இருக்கிறது. இவைகளின் மூலம் மனிதனுக்கு நோயும் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய மனநிலை பாதிப்புகளும் வரக்கூடும். அதாவது முதலில் இந்த நோய் கிருமிகளை பயன்படுத்தி பொல்லாத சாத்தான் ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது அவன் பயன்படுத்துகிற ஆயுதமாக இந்த நோய் கிருமிகள் உள்ளே வரும். இது எப்படி வருகிறது என்றால், அந்த வருகிற வழிதான் நாம் சாப்பிடுகிற சாப்பாடு, தண்ணி, காற்று, இந்த மூன்று காரியங்கள் மூலமாக நமக்கு நோய் கிரு நோய் தொற்று ஏற்படும். காற்று என்பது நாம் சில நேரங்களில் பொல்லாத ஆவிகள் அவைகளை பயன்படுத்துகின்றன. நோய் கிருமிகளை காற்றின் வழியாகவும் தண்ணீர் வழியாகவும் உணவின் மூலமாகவும் நமக்குள் செலுத்தி அதன் மூலம் நோய் உண்டாக்கி அதனால் நாம் துன்பம் அடைகிறோம். இது ஏதாவது ஒரு பாவம் செய்தால்தான் அந்த பாவத்தின் நிமித்தம் நமக்கு இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள் துன்புறுத்தல் வரும். நாம் பாவம் செய்யாமல் இருக்கும்போது எந்த பொல்லாத ஆவிகளும் நம்மை தொடவோ நம்மளை நம்மை கஷ்டப்படுத்தவோ முடியாது. நோயையோ தீமையான காரியங்களையோ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வர முடியாது. அதனால்தான் கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். பறவை காய்ச்சல் போன்ற நோய் வந்தது. இந்த நோய் வந்து கோழி போன்ற உணவுகளை சாப்பிடுவதினால் இந்த நோய் வருகிறது என்று சொல்லப்பட்டது. அப்படியானால் இதுதான் பின்புலம். நோய் கிருமிகளை பயன்படுத்தி அதை உணவாக நாம் உட்கொள்ற நாம் உணவு உட்கொள்கிற அந்த மாமிசத்தை பயன்படுத்தி நமக்கு தீமை விளைவிப்பது. இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்கள், அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சாத்தானின் ஆயுதங்களில் ஒன்றுதான் நோய் கிருமிகள், வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் இவைகள் எல்லாம். அது நம்மை தொடாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். ஜெபத்துடனும் வேத தியானத்துடனும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் சாப்பிடுவது, தூங்குவது போன்ற காரியங்களை செய்யும் போது அது நமக்கு நன்மையாக இருக்கும். பொதுவாக விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை உணவை உண்ணக்கூடாது. அதே நிமித்தம் பொல்லாத ஆவிகள் நோய் கிருமிகளை கொண்டு வந்து நம்மை வேதனைப்படுத்த தூண்டும். அதனால்தான் கர்த்தர் கர்த்தர் அதிகமான ஆலோசனைகளையும் கட்டளைகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது ஏன் என்று சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, சில இடங்களில் சொல்லப்படவில்லை. நாம் கண்ணை மூடிக்கொண்டு நாம் அதை கீழ்ப்படிந்து நடந்தால் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். கர்த்தரை விசுவாசித்து நாம் அதை ஏற்றுக்கொண்டு நாம் கீழ்ப்படிந்து விட வேண்டும். அதை விட்டுவிட்டு ஏன், எதற்கு, இப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் என்று இல்லை என்று நம் இச்சைகளுக்கு தீனி போட்டுக்கொண்டு அடங்காமல் நாம் இருந்தால், கர்த்தருக்கு கட்டுப்படாமல், அவர் விருப்பத்தை கேட்காமல், அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல் வாழ்ந்தால் அதன் பின் விளைவுகளை நாமே சந்திக்கிறோம். நோய் வருகிறது, துன்பம் வருகிறது, பிரச்சனை வருகிறது. பின்பு நாம் துடித்துக் கொண்டிருப்போம். ஐயோ எனக்கு நேர்ந்ததே கர்த்தாவே, நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று அவரிடமே போய் சொல்லுவோம். இது மதியற்ற செயலாய் இருக்கிறது. நாம் கொஞ்சம் புத்தியசாலித்தனமாக இருக்க வேண்டும். வேதத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வழி நடத்துதல்களை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சகலத்தையும் அறிந்தவராய் இருக்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய இருதயத்தில் நாம் நினைப்பதற்கு முன்பே நம் நினைவுகளின் தோற்றத்தை எல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அதுவும் நாம் நினைப்பதற்கு முன்பே. என் மகள் இப்படிதான் நினைப்பாள் இந்த சூழ்நிலையில், என் மகனுக்கு இந்த சூழ்நிலை வரும்போது அவன் இப்படிதான் செயல்படுவான் என்று அவருக்கு தெரியும். ஆனால் நமக்கு தெரியாது. நாம் நினைத்துக் கொண்டிருப்போம், இந்த சூழ்நிலையில் நான் எது வந்தாலும் நான் தாங்குவேன் என்று சொல்லிக் கொண்டிருப்போம். சிறு துன்பம் வந்தாலே உடைந்து விழுந்து விடுவோம். இது நம்மை நாம் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிற அளவு. ஆனால் கர்த்தரோ சரியாக எல்லாவற்றையும் புரிந்து வைத்திருக்கிறார். அவருடைய ஞானம் அலாதியானது. அதனால்தான் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். முதலில் நம்மை நாமே புரிந்து கொள்ள முடியாது. அந்த ஞானம் நமக்கு போதாது. நம் உணர்வுகள், நாம் எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படுவோம், நம்மளுடைய ஞானத்தின் அளவு என்ன, நம்மளுடைய மன வலிமை எந்த அளவுக்கு இருக்கிறது, நாம் எந்த அளவுக்கு பொறுமையோடு இருக்கிறோம் என்றெல்லாம் நமக்கே தெரியாது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். இப்படிப்பட்ட தெய்வம், இப்படிப்பட்ட நம்முடைய தகப்பன் நமக்கு இருக்கும்போது கண்ணை மூடிக்கொண்டு கீழ்ப்படிந்து செல்ல வேண்டியதுதானே. மிக மிக சுலபம். கீழ்ப்படிதல் என்பது சுலபமான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, பாரமற்ற வாழ்க்கை, மிக மிக எளிதான வாழ்க்கை.
கீழ்ப்படியாமல் நம் விருப்பத்திற்கு நாம் வாழ்வது, நாமே யோசிக்க வேண்டும், நாம் முடிவெடுக்க வேண்டும். தவறாக முடிவெடுத்து அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டும். அதனால் வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். இறுதியில் நரகத்திற்கும் செல்ல வேண்டும். இது எல்லாமே கஷ்டமான காரியங்கள் தான். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலோ மிக மிக சுலபம். அவர் நீதி நியாயங்களை கற்றுத் தருகிறார். அதை கேட்டு நாம் நடக்கிறோம், அவ்வளவுதான். மிக சுலபம். அதனால் இவ்வுலக வாழ்க்கையிலும் சமாதானம் இருக்கும், நிம்மதி இருக்கும். நாம் செய்கிற காரியங்களில் முழு வெற்றி என்பது நமக்கே தெரியும். ஏனென்றால் கொடுத்த கட்டளை கர்த்தருடையது. அதை நாம் கேட்டு நடக்கப் போகிறோம். அதனால் நூறு சதவீதம் வெற்றி தான், எந்த செயலாக இருந்தாலும். இவ்வுலக வாழ்க்கையில் வெற்றி பெறும் போது நிம்மதி இருக்க போகிறது, நிம்மதியான வாழ்க்கை. இவ்வுலக வாழ்க்கை முடிந்த பின்பும் நித்தியத்திற்குள் செல்ல போகிறோம். என்றால் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்கள். அதனால் நாம் நித்தியத்திற்கு போவது நமக்கே நிச்சயமாக தெரியும். அடுத்தவர்கள் சொல்ல தேவையில்லை. நம் மனதில் நமக்கே நன்றாக தெரியும், அடுத்தவர் சொல்ல தேவையில்லை. நம் மனதில் அந்த உணர்வு வரும். நாம் பரிசுத்தமாய் வாழும்போது, கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது நமக்கே அந்த உணர்வு வரும், நாம் கண்டிப்பாக நம் கர்த்தரிடத்தில் போய்விடுவோம் என்று. உலக இச்சைகள் இல்லாத, பாரம் இல்லாத மனம் நமக்கு இருக்கும். அதனால் நாம் நன்மையை பெற்றுக்கொள்வோம். அஞ்சனம் பார்ப்பது, குறி கேட்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய நம்மிடத்திலும் நம்முடைய ஜனத்தாரிடத்திலும் இருக்கக்கூடாது. திருச்சபைகளில் இருக்கக்கூடாது, நம்முடைய குடும்பங்களில், நம்மிடத்தில், நம் உறவுகளில் இருக்கக்கூடாது. முற்றிலுமாக அதை நாம் நீக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நம்மிடத்தில் வைத்திருக்க கூடாது, அவர்களோடு உறவாடக்கூடாது என்று குறி கேட்பது, சகுனம் பார்ப்பது, ஜோசியம் பார்ப்பது, இந்த ராசி அந்த பலன் என்று காலண்டரில் ராசி பலன் பார்ப்பது, இவை எல்லாம் கர்த்தருக்கு மிக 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 அருவருப்பான செயல். இது கர்த்தர் மிக வெறுக்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. இது நம்மையும் நம்முடைய சமாதானத்தையும் காத்துக்கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.